வந்து போல தாஞ்சிருக்கோம். எப்படி இருக்காரு வேறுக்கா
அது பெரிய பழம், அந்த துபா பூசணிக்காய் அளவுக்கு வரும்.
ம் வாவ் சொல்கிற மாதிரி. ஹாய், மூத்த கொஞ்சம் காட்டுங்களா. காயோ அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன், நீங்கள்
நான் வினோஸ்.
சரி சரி.
புதுப்படியனா இருக்கிறீர்கள். ஓகே, இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் அம்பன் என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம்.
ம்
அம்பன் காட்டுக்குள்ளே வந்து, அதாவது கஜு காட்டுக்கு வந்து நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலே கஜுப்பழ சீசன் என்ன, அதாவது இன்றைக்கு ஒரு கடையில் ஒரு ஒரு பழம் ஒன்று விற்றதை அப்போ பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துட்டு, ஓகே நாங்கள் நீங்கள் இப்போ வேறு எங்கேயும் கூட்டி கொண்டு வந்த நாங்கள்.
அந்த ஐடியா தந்தது நான் தான்.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா ஒரு ஆள் நிற்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த கஜு அண்ணா கிட்ட அண்ணா வந்து அந்த கஜு பழங்கள் ஆஞ்சு, அதாவது கொட்டையில் ஆஞ்சு விற்கிற நீங்களே என்ன அவள் விற்கிறதா.
ம்
இப்போ அண்ணா தான் எங்களுக்கு வந்து இடத்தை வந்து காட்டினார். தம்பி வாங்கோ, இதில் நல்ல பழங்கள்லாம் இருக்கு. அண்ணாட பேர் என்ன?
என் பேர் சிந்துஜன், கௌரி சங்கர் முழு பேர்.
ஆ ஆ ஓகே, பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக கிடக்குது. ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்கு போகிற முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
இப்போ பார்த்தீங்கன்னா கண் கலங்கி கொண்டு இருக்குது. நாங்கள் வடிவாக பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் வந்து ஒரு கஜு மரம் தான். ஆனால் இந்த பழம் வந்து அண்ணா சொன்னார் சரி இருக்காண்டு. என்னண்ணா ஏன்னா சரியில்லைன்னு சொன்னீங்க? இங்கே இங்கே
கிடக்கு.
கொண்டு வாங்க.
உண்டுங்க, மேலே ஒன்று நிற்குதுங்க, மேலே கிடக்கு ரெண்டு.
தடியாது காட்டுக்கு கிடக்கு.
அண்ணாவுக்கு வந்து பழகிட்டு என்ன அண்ணா வந்து பழங்கள் வந்து ஆயிரது கூட. இங்கே கொஞ்சம் ஆஞ்சு ஆஞ்சு சாப்பிட்டு கொண்டு நிற்கிறேன். எப்படி இருக்கு பழம்? ஆ நல்லா இருக்குண்ணே. நான் இன்னும் சாப்பிடவும் இல்லை.
நான் கட்டிப்பேங்க.
என்ன தம்பி?
இங்கே பாருங்க பழத்தை எனக்கு அண்ணா அவ்வளோ ஆயிரம் பாருங்க. ம் வாவ், நினைக்கவே இல்லைடா டே, இப்படி இல்லை அங்கே கையில் வந்து இருக்க மாட்டு கடையில் நின்று இருந்துச்சுன்னு பார்த்தேன்னு இப்படிலாம் அண்ணா அங்காலே நிறைய ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கஜு மரம் தானே. இங்கே பார்த்தீங்கன்னா நாவல் பழம் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கால சைட்லேயே வந்து கஜு மரங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ பெஸ்ட்டுக்கு வந்து இங்கே ஃபுல்லாக அண்ணா ஃபுல்லாக கிடந்ததெல்லாம் ஆயிராரா. அண்ணா நீங்கள் எத்தனை வருஷமாக செய்கிறீங்க இந்த வேலை?
இதெல்லாம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம்.
5 வருஷமாக செய்கிறீங்களா? எவ்வளோ ஒரு கஜு கொட்டை இது அந்த இது இந்த விதை?
விதையில வந்து விட்டமின் ஏ இருக்கு.
ம்
இதில் அதில் உள்ள இருக்கிற கஜு பழத்தில் வந்து தான் இருக்கு.
ம் ம் அண்ணாக்கு வந்து கையில் அந்த உடம்புல பாருங்க, அந்த பாலுவல் பட்டு எல்லாம் கையை கடுங்க அந்த மாதிரி இருந்துச்சு.
அது இரும்பு சத்தும் விட்டமின் ஏ, விட்டமின் ஏ
அவ்வளோப்பா கையில் இந்த பாலுவல் பட்டு தான் அண்ணா அப்படி வந்ததுண்ணே.
பால்
காணும் காணும் காணும். இங்கே வாங்க, அங்கே போய் தொடருவோம் வாங்க, அதில் போய் ஆய்வோம். அண்ணா பார்த்தீங்கன்னா அண்ணா சொன்னார் வந்து ஒரு சிவத்த பழம் ஒன்று இருக்குதாம ஒரு மரத்தில். அண்ணா ஆஞ்சு தெரியும் தானே, என்ன மாதிரி அண்ணா அந்த பழம்? ஏ
அது அந்த சிவத்த பழம் நல்லது. இன்னொரு பழம் இருக்கு, டுபா பூசணிக்காய் அளவுக்கு வரும். அது பெரிய பழம், அந்த டுபா பூசணிக்காய் அளவுக்கு வரும்.
ஆ ஆ ஆ
அது டுபா பூசணிக்காய் தெரியும் தானே, ஒரு இந்த சைஸுக்கு அந்த பழமும் வரும்.
ஓ தெரியுமோ? ம் ம்
ஆனால் முசுறு கூடு கொஞ்சம் கூட இருக்கு.
முசுறு கூட கூட என்ன அண்ணா வந்து தடிக்கல் எங்கேயோ வச்சிருக்கிறாராம், கொண்டு போய் அங்கே போய் தொடருவோமா?
முசுறு கூட கூட தடி இருந்தா எடுத்துட்டா அந்த இந்த கீழே இருக்கிற பாயம் ஆஞ்சிருப்பாங்க எல்லாரும்.
ம் ம் அதுதானோ. ஓகே, பார்த்தீங்கன்னா அண்ணா சொன்ன மாதிரி அந்த டுவா பூசணிக்காய் அளவு கஜுப்பழம் வந்து மரம் வந்து இதுதானா? வேணா அண்ணா இந்த மரமே.
ஓ இருக்கு, இப்படி ஆஞ்சாங்களோ தெரியாது.
ஆ ஆ ஒன்று இருந்தாலும் பெட்டி தான் எங்களுக்கு என்ன.
முசுறு கூட
ஆ ஆ
என்ன வெயில் என்ன?
ஆஞ்சிருப்பாங்களோ? ஓனா முசுரா மினிசா?
ஓ
ஆனால் கீழே இருக்கிறத பார்க்க தெரியுது. இங்கே வேறுங்க கஜுண்ட பெருசாக பேரும் கஜு பழத்துட்டு.
இது ஒரு நார்மல், இதை விட இன்னும் பெருசு. இது பெருசு.
சரியா சரி சார், முசுரா கவனமா எங்க ஆயா இருக்கும் பாவம், காட்டுவோம் காட்டுவோம்.
ஒன்று இருந்தால்
ஆயாது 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 ஆஞ்சிட்டானே.
கிடக்கா? ஆ,
இங்கே இங்கே
அதே மாதிரிங்க.
இது அதை விட பெருசு கிடக்கு.
இருங்க, என்ன ஒரு பெருசுண்டு பாருங்க.
தாங்க தாங்க, இது
ம் இங்கே உண்மையிலேயே பார்க்கவே ஒரு வேறு லெவலில் இருக்கா.
ஆனால்
உண்மையில அண்ணா நான் எதிர்பார்க்கிறேன் அவ்வளோ இருக்க மாட்டா.
முசுறு கூட தலைக்கு அவ்வளவு எனக்கே இஷ்டம் விழுந்திருக்கு.
முசுரா கவனமா மினிசு, முசுரா கவனமா.
ஓ தெரியுமா?
ஓகே, சுத்த வேற பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மரம் தான் அப்படியே. மேலுக்கு வந்து முசுரா இருக்கிற வழியாக கொஞ்சம் பயமாக கிடக்கு.
முசுறு ஒன்றும் செய்யாது என்றாலும் அந்த
ஓகே வேணும் சார், அப்படி இங்கே ஒன்று அப்படி இல்லை இப்போ பேசணும் சார்.
இருக்கா பாருங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா வந்து எங்களுக்கு கடைசியாக வந்து நாங்கள் வந்திருந்தா கூட சின்ன பழங்களாம் ஆஞ்சு கொண்டு போயிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கஜுப்பழம் இல்லை மாயோட நான் எதிர்பார்க்கல. அண்ணா சொன்னார் இது நல்லா இருக்க மாட்டோம், சாப்பிட்டு பார்க்கட்டா அண்ணா எப்படி இருக்கணும்? நீங்கள் கொண்டாடுங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்ணா.
சாப்பிட்டு பாருங்க. ஓ,
இல்லை கழுகா சாப்பிடல மரத்து.
கையப்பழம் சாப்பிடக்க அடியிலேருந்து சாப்பிடணும்.
ஓ சரியா சரி அண்ணா சொல்கிற மாதிரி.
இதுலேயும் சாப்பிட்டீங்கன்னா கைக்கும் முதல்.
சரியா உண்மையிலே வேறு லெவலில் இருக்கா?
இதில் விட்டமின் ஏ இதில் கிடக்குது.
ம்
விட்டமின் ஏயும் ஏதோ சியும் என்று சொல்லி எனக்கு தெரியும்.
ம் இவ்வளோ தண்ணி எவ்வளோ வந்து தரிசனக்கான பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பார்த்த மரத்துலேயே வந்து பழங்கள் குறைந்தா வந்த மரம் தான்.
தண்ணி மட்டும் அது
இந்த
தொடா விழுதுடா.
தொடர்பு
நிறைய ஆயிரம் இங்கே வந்தீங்கன்னா நிறைய ஆயிரம். இது தொட தொட விழுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லாமே ஃபுல்லாக பழம் தானே எல்லாமே. ஆயத்து இல்லை நான் தொட விழுது. இங்கே இதை கொண்டாங்க கத்து. இங்கே இந்த பழத்தை காடு. ஓகே, இங்கே பாருங்க. இதெல்லாம் ஒரு சிவத்த பழமாக இருக்குதா?
கலந்து கையில கண்டு இங்க பாருங்க கலந்து.
நான் காடுங்க காடுங்க. இங்கே போடுங்க, இதில் காய்ச்சி. இங்கே பாருங்க, ஒரு மரத்துலேயே வந்து போல தாஞ்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. சரி, ஓகே, இங்கே பைக்கை போடும். உண்மையிலே இந்த பழம் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, நல்ல சோப்பு கலர் இருக்குது. இதே நான் சாப்பிட்டு காட்டுறேண்ணா.
சிவத்த பழம் அங்கே நான் வாங்க அதையும் பார்ப்போம்.
ம், அவங்க சாப்பிட்டு காட்டுறேன். அடியால சின்ன பக்கம் தான் இருக்குறாண்டா. அப்படி இருக்கு.
இதாக்கு.
வரல இருக்குண்ணா, வந்ததுக்கு பிரியோசனமாக இருக்குது. ஆனால் ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே மண்ணோட எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, பழத்தை பார்த்தீங்களா?
ம்.
எல்லாம் வந்து அடியோட எல்லாமே இருக்குங்க.
ஆனால் இனிப்பு கொண்ட பழங்கள், கொண்ட பழங்கள்
இனிப்பு இனிப்பு கூடவையா? அந்த மசூரை தான் கூடவா இருக்கு. என்னண்ணா
முசுறு இருக்குது. எனக்கு தலையிலேயே விழுந்துருக்கு கணக்கு ஒரு முசுறு கொடு.
இது உங்களை பார்க்கறது தெரியுதுல, உடம்பு ஃபுல்லாக காயம். உண்மையிலே வேறு லெவலுக்கு சரியான வெயிலாக கிடக்கு.
வெயில்லாம் கூட இந்த வக்கைக்கு கண்ணாடி மணல் இல்லை, சிலிக்கா செய்கிறது.
கடிச்சு காட்டுங்க பாப்போம். காணுங்க.
பார்த்தீங்கன்னா இந்த மண்ணெல்லாம் வந்து கண்ணாடிகள் செய்கிற சிலிக்கன் மண்ணா
புல்மோட்டை அந்த
இது. இந்த மரமெல்லாம் யாரும் வச்சது? கையோ இயக்கம் இருந்தா
இது வந்து இயக்கம் இருக்கிற காலத்தில் வச்சது. இயக்கம் இருக்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 2 மரப்படி
சொல்லியிருந்தார் அண்ணா வந்து அதெல்லாம் பெரிய பழம் இருக்குண்டு. அதே சமயம் வந்து இதில் சொல்லியிருந்தார் எல்லா மரத்துக்குள்ளேயும் வந்து இடிப்பு கூடின பழம் இதுதான் என்னென்ன இந்த பழம் தான். இப்போ நாங்கள் ஆஞ்சி வச்சுக்கிறோம். அவங்களெல்லாம் ஃபுல்லாக நிறைய ஆயிரம் இங்கே இதுல எல்லாம் ஆஞ்சிட்டு யாரும் போயிருக்கணும். என்னென்ன
சரி சரி, நான் சும்மா வெளுத்து காட்டுறேன்.
5 பேர் கொட்டை எடுத்துட்டு போயிருக்கு.
தரசன்னா சும்மா சும்மா எல்லாம் வளர்த்து காட்டுறேன். ஓகே, இதுதான் வந்து இனிப்பு. இந்த அந்த இதுக்குள்ளேயே இனிப்பு கூடின பழம் எப்படி இருக்குன்னு பாப்போமா.
இனிப்பு கொண்ட பழம் சாப்பிட்டு பார்க்க தெரியும்.
உண்மையிலே அண்ணா சொன்ன மாதிரி வேறு லெவலில் இருக்குது. அங்கே சுத்த வேற ஃபுல்லாக அந்த சிவத்த பழம் தான் இதில்.
சுற்றி வேற கிடக்கு.
ம் ம்
இந்த மரம் கொண்டு தான் அந்த இனிப்புக்காக வந்து. ஆனால் இதுக்கு கொட்டை வந்து சின்னதாக.
அண்ணா சாப்பிடுங்க.
ஓ
அண்ணா இதில் இருங்க அண்ணா.
ஓ
அப்போ எத்தனை காலமாக நீங்கள் நடத்துறீங்க இந்த வேலை செய்கிறீங்க?
வேலையண்டு என்ன, நாங்கள் மேசம் மேலையும் போகிறது. அந்த கஜு சீசனுக்கு நாங்கள் வந்துடுவோம்.
ம்
இதில்
அண்ணா பார்த்தீங்கன்னா மேலே ஏறி வந்து பழம் வந்து 1000 5 பாருங்க. நீங்கள் ஓடுங்க. ஓகே, அப்படியே பாருங்கோ. சுத்த வேற பழமா இங்கே ஃபுல்லாக பழங்களான்னு சுத்த வேற.
என்ன
ம்
எவ்வளோ பழம்?
ம் ம் போடுங்க போடுங்க. ம் ம் ஃபுல்லாக பழம் தானே. முசுருவில் பாருங்க, ஓடுபட்டு திரியணும். மினிஸ் அடுத்து சாப்பிடு, கடிங்க. ஏன் பிடிச்சிரு, கையில் வச்சிரு, கொண்டு அடுத்து சாப்பிடு.
அதில் இன்னொரு மரம் இருக்குது. ஆனால் என்ன முசுறு முசுறு கூட காட்டலாம்.
ம் இந்தோ
ஆனால் பழங்கள்
என்னடா கோழி இறைச்சி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற? ஆ எப்படி இருக்கு? ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஆஞ்சிட்டோம். பார்த்தீங்கன்னா போகணுண்டா அப்படியே அண்ணாவோட கதைச்சது கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ஃபுல்லாக பழத்தை எப்படி இருக்கட்டும். இங்கே பாருங்க, எல்லாம் வந்து பழம் தான். சில பேர் அந்த கொட்டை வந்து கலட்டுறது என்னென்ன.
கொட்டால் அந்த கொட்டை அந்த இஞ்சால இருக்கு,
ஓ ம் இங்கே
இஞ்சா மேலே
இதில் இருக்குது, மேலேயும் இருக்குது, அதில் விட கெட்டாது கொஞ்சம். அண்ணா சந்தோஷமா உண்மையிலே எங்களை கூட்டிகிட்டு வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு நாங்கள் இவ்வளோ மாஞ்சிட்டோம். நிறைய ஆயெல்லாம் ஆனால் எங்களுக்கு தேவையில்லை. நான் நிறைய ஆய தேவையில்லைண்ணே, இவ்வளோமே கிடந்துட்டு அதான் கணக்கு சாப்பிடவும் இல்லை.
கணக்காக சாப்பிடணும்.
அது 2-3 பேர் சாப்பிடவும் இல்லை அது.
கொண்டை வேற இருக்கு.
ஓகே காணுமே. ஓகே சரி, ஓகே நாங்கள் வீடியோ முடிச்சு விடுவோமே. நான் என்ன சொன்னேன் அப்போ போவோம் வாங்க. ஒன்று இதெல்லாம் போகிறதுண்ணே, இதெல்லாம் போகலாமே. சரியா. ஓகே, நாங்கள் அங்கே போய் அண்ணாண்ட வீட்டே உங்களுக்கு நார்மலாக காட்டுறோமா. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் அண்ணாண்ட வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ணாண்ட வீடு இதுதான் அண்ணாண்ட வீடு. பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து அந்த இதைத்தான் வந்து காய ஏன்னா காய போடுற நீங்கள் இவ்வளோ கொட்டையும்.
இந்த காய விட்டால் நிற குறைவாக இருக்கும். அப்போ எடுக்கிற வியாபாரிக்கும் வந்து ஒரு சிக்கல் இல்லாமல் எடுப்பாங்க. இல்லாட்டிக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, இது காயில அந்த இது நிற நிற்கிறது அப்படின்ற அந்த நீர் வத்துறதுக்காக
ஆ ஆ ஆ ஆ நீர் வத்துறக்காண்டி இங்கே பாருங்க, இன்னும் ஒரு வரிசைக்கு வந்து இவ்வளோ ஃபுல்லாக அப்படி நிறைய வச்சுக்கிறாங்க. பிறப்பி பிறப்பி எவ்வளோக்கண்ணா ஒரு கிலோ கொடுக்குற நீங்கள்?
கிலோ இப்போ 450 ரூபா போகுது.
ஒரு கிலோ எத்தனை கொட்டையில் வரும் ஃபுல்லாக மொத்தமாக?
ஒரு கிலோவிலேன்னு சொன்னால் பார்த்தா ஒரு 150 200 கொட்டை வரும்.
200 கொட்டை வரும் என்ன?
200 250 வடிவாக தெரியாது, அதுக்குள்ள தான் இருக்கும்.
ஆ ஆ அங்காலையெல்லாம் வேணா காயப்படுவோம். நிறைய அங்காலையெல்லாம் ஃபுல்லாக காய போட்டிருக்கேன். ஏன்னா வரிசைக்கு வந்து காயப்போ இதான் அண்ணாட வந்து தொழில். ஓகே, நாங்களும் வந்து சும்மா நார்மலாக வந்து வீடியோ எடுத்து நாங்கள் இங்கே வினுசுவா பாருங்க என்ன செய்கிறாங்க. வினுசு என்ன செய்கிறீங்க? ஏன் ஏன் எல்லாம் கிடக்கு
ரைட்டா கூட சாப்பிடியோ
கூட சாப்பிட சரி நாங்கள் நான் சரி கஜு பழத்தை இப்படி இருக்குது. ஓகே, நாங்கள் வீடியோ முடிப்போமே வேணும் சார்.
மேலும்
ஓகே, எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான தருணம் என்ன வேணும் சார்? இப்படி நாங்கள் எதிர்பார்க்கல. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் வந்து நிற்கிறார்.
ஒன்று ரெண்டு சாப்பிட்டு பார்த்து நாங்கள்.
எப்படி இருக்குது தரிசனம்? நாள் நல்லா தான் இருக்கிறேன்.
எல்லாத்தையும்
நீங்கள் எதிர்பார்த்தா நீங்கள் இப்படி ஆய்வம் உண்டு?
இல்லை இல்லை.
ஆனால் அண்ணா வந்தது உங்களுக்கு நல்லா போட்டு என்னடா உண்மையிலே நல்லா போட்டு.
ம்.
ஏண்டா இடங்கள் எல்லாம் தெரியாமல் இருந்தது. ஏண்டா அவ்வளோ தேச அவ்வளோ தூரம் போகலாம், இன்னும் நிறைய தூரம் போகலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நிறைய இதால தான் அண்ணாக்கு வந்து வியாபாரம். அண்ணா தனியாக இருக்கிறியா நீங்கள்?
இல்லை, நானும் அப்பா.
ஆ, அப்பா இருக்கிறீங்களா? ஓகே, சரி. ஓகே, நாங்களும் வந்து இதோட உங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். ஓகே, பாய் பாய்.